அக்கா, இது என்னது? மேல இருந்து ஏதோ கீழே விழுந்திருக்கு.
அட, மேல இருந்து பெயிண்ட் உதிர்ந்து கொட்டுதுப்பா. இது உடனே அம்மா கிட்ட சொல்லணும். அம்மா, அம்மா.
என்ன மோனிகா?
அம்மா, மேல இருந்து பெயிண்ட் உதிர்ந்து கொட்டுதுமா, அங்க பாருங்க.
எல்லாம் பழசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். புதுசா பெயிண்ட் அடிக்கணும் போல இருக்கு.
என்னது, பெயிண்ட் அடிக்கணுமா? ஆ, அப்பனா என்னோட ரூமுக்கு பீச் கலர் அடிச்சிருங்கம்மா, சூப்பரா இருக்கும்.
என்னது பீச்சாவது கீச்சாவது, ப்ளூ கலர் தான் அடிக்கணும்.
இல்ல, பீச் கலர் தான் அடிக்கணும்.
சும்மா இருங்க, சண்டை போடுறதை நிறுத்துறீங்களா? நான் முதல்ல பெயிண்டர் கால் பண்ணிட்டு வரேன். ஹலோ, பெயிண்ட் அடிக்கிறவரா?
ஆ ஆமா மேடம், சொல்லுங்க.
சார், எங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், கொஞ்சம் வரீங்களா?
ஆ ஆ வரேன் மேடம்.
ஆ, இங்க பாருங்க, பெயிண்டர் வராரா, சீக்கிரமா உங்க ரூம் எல்லாம் காலி பண்ணி வைங்க.
சரிம்மா, வானே, நம்ம போய் ரூம் எல்லாம் காலி பண்ணலாம்.
மோனிகா, இந்த டேபிள தூக்கி வெளியே போடு.
என்னது, இவ்ளோ பெரிய டேபிள் நான் எப்படி தூக்கி வெளியே வைக்கிறது? ஐசக், நீ தூக்கி வெளியே வைப்பா.
ஏய், உன்கிட்ட சொன்னா நீ குழந்தைய வேலை வாங்குற, ஒழுங்கா அதை எடுத்து வை.
இந்த வீட்ல ஐசக்குக்கு கொடுக்கிற மரியாதை கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்க.
பிரபு, நீ இந்த டேபிள தூக்கி வெளியே வை.
அம்மா, எனக்கும் எதனா வேலை கொடுங்கம்மா.
உனக்கும் எதுனா வேலை கொடுக்கணுமாப்பா? இந்தா, இது பத்திரமா வச்சுக்கோ.
மோனிகா, இந்த ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போயிடலாமா?
ஆ
அம்மா, வீடை ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டோம் பாருங்க.
ம், ஃபுல்லா காலி பண்ணிட்டீங்களா? என்ன காலிங் பெல் அடிக்குது, பெயிண்டர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மோனிகா, போ, போய் கதவை திற.
ஆ சரிங்கம்மா.
ஆ சொல்லுங்க, எங்க பெயிண்ட் அடிக்கணும்? அங்கிள் வாங்க, நான் காட்டுறேன். அங்கிள், இதுதான் ரூமு, இந்த ரூமுக்கு தான் நீங்க பெயிண்ட் பண்ணணும். ஆ சரி சரி, அடிச்சிடலாம்.
நம்மளும் போய் பார்க்கலாம் என்ன கலர் பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னுட்டு.
அக்கா, இரு, நானும் வரேன் உன் கூட பாக்க.
சரி, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அக்கா, நானும் பார்க்கணும் அந்த பெயிண்ட்.
தம்பி வேணாப்பா, நீ பெயிண்ட தட்டி விட்டுருவ.
பசங்களா, நீங்க எங்க இருந்து வரீங்க? போங்க போங்க, என்ன வேலை செய்ய விடுங்க.
சரிங்க அங்கிள், வா ஐசக்குள்ள போலாம்.
ஆ பெயிண்டிங் எல்லாம் அடிச்சு முடிச்சாச்சு. மேடம் சீக்கிரம் வந்து பாருங்க, வேலை எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆ, நல்லா புதுசு மாதிரி அடிச்சு வச்சிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு.
இருக்காதா பின்ன? நான்லாம் கை வச்சேன்னா பழைய வீட்டை கூட புதுசாக்கிடுவேன் மேடம். நான் இந்த தொழில கிங்கு. சரி வரேன் மேடம்.
அண்ணா, நம்ம வீடு அப்படியே புதுசு மாதிரி ஆயிடுச்சுலண்ணா.
ஆமா மோனிகா, சரி வா, எடுத்த பொருட்கள் எல்லாம் அங்கேயே வச்சிடலாம்.
ஆ, இந்த இடத்துல என் பொம்மைய வச்சா எவ்வளவு அழகா இருக்கு.
ஏய், என்னது இது பொம்மை இங்க வைக்கிற? தூக்கி போடு. நான் இங்க என்னோட பேட் பால் வைக்க போறேன்.
என்னது, பேட் பால் வைக்க போறியா? அம்மா!
ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? இங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல தங்கறதுக்கு லாக்கே கிடையாது. ஒழுங்கா வெளியே போங்க. ஐசக் மட்டும் இந்த ரூம்ல இருக்கட்டும்.
ரொம்ப ஆட்டம் போடாத அம்மா. இனிமேட்டு நாங்க சண்டை போடாம இந்த ரூம்லயே தங்கிக்கிறோம்.
ஆமாமா, நானும் சண்டை போட மாட்டேன். நாங்க இங்கேயே தங்கிக்கிறோம்.
சரி சரி, நான் போய் சமைக்கிற வேலையை பாக்குறேன்.